இப்போ வந்து நம்ம வந்து நல்லா கடல் ரன் நண்டு எடுத்து ஒரு கிலோ எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம சளிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பு மாதிரி தான் நம்ம வைக்க போகிறோம். இது எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிலோ நண்டு எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ நண்டுக்கு வந்து கால் கிலோ சின்ன வெங்காயம் வந்து ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு பெரிய தக்காளியே பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பவுலில் வந்து இந்த பவுல் பார்த்துக்கோங்க. இது எப்படி வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதில் வந்து ரெண்டரை ஸ்பூன் மிளகுத்தூள், மூணு ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி வந்து அரை டீஸ்பூன், கெட்டி தேங்காய் பால். இதுக்கு வந்து அடுப்பில் வந்து பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம சோம்பு போட்டு தாளிச்சுக்கிறலாம். தாளிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுறலாங்க சின்ன வெங்காயத்தை. டூ மினிட்ஸ்லேயே அது வந்து உங்களுக்கு நம்ம வந்து ஒன்று ரெண்டாக தட்டி போட்டிருக்கனால கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும். நல்லா நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிடணும். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சூப்பு. சளிக்கு வந்து இது ரொம்ப நல்லா அருமையாக கேட்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதை வைத்து நீங்கள் சாப்பிடலாம். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணி இதையும் நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிக்கலாம். டூ மினிட்ஸ் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதையும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரை நல்லா வதக்கிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போயிருச்சுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகுத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதோட மெஷர்மெண்ட் அளவு முன்னவே சொல்லிட்டேன். நீங்கள் அதே மாதிரி ஏற்றுக்கோங்க ஒரு கிலோ நண்டுக்கு. இதையும் எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, தலைப்பாலை வந்து கடைசியாக ஊற்றணும். ரெண்டாவது பாலை எடுத்து இப்போ இந்த மசாலாவில் நம்ம எடுத்துக்கணும். இந்த ரெண்டாவது பாலை எடுத்து இதில் ஊற்றிக்கலாங்க. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்து பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கூடுதலாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் அது போக தலைப்பால் கடைசி பால் எடுத்தது கொஞ்சம் ஊற்றிட்டு அது போக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க. அது போக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இது ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம நண்டை போடணும். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி வரட்டும். அது ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க நண்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா கரண்டியை விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
இது ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதி வரட்டும். டென் மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா குக் பண்ணிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதி வந்துருச்சு. மணமாக சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் தலைப்பாலை ஊற்றிடலாங்க. அதில் கெட்டி தேங்காய் பால் ஊற்றி இது ஒரு பத்து நிமிஷம் கொதி வரணும். தேவையான அளவு உப்பு பார்த்துக்கோங்க. நான் வந்து மீடியமான காரம் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூளும் ம மிளகாய்த்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு இப்போ தேவையான அளவு மல்லித்தழை தூவிக்கலாங்க. இப்போ தேவையான அளவு மல்லித்தழை போட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தேங்காய் பால் ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி வந்தால் போதும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கிரேவியாக வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி தண்ணியாக சூப்பு மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா உடம்புல உள்ள சளியை ஃபுல்லாக நல்லா வெளியேற்றும். சளியை போக்கணுன்னா நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே இருமல் எல்லாம் குறைஞ்சி சளி எல்லாமே போகிடும். இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் ரொம்பவே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு பார்க்குறவங்க ஒரு லைக்கையும் தட்டி விட்ருங்க. Thank you.